தமிழர்களுடைய வரலாற்றை உணர்த்தும் கீழடி அருங்காட்சியகம் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது நீலகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய பழங்குடியினருக்கான ஆய்வு மையத்தினுடைய இந்த அருங்காட்சியகம், பழங்குடியினர் ஆய்வு மையம். இப்போ இந்த மையம் அப்படின்னா என்ன? பழங்குடியினர் ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய இந்த மையத்தினுடைய பணிகளை கேட்டோம் அப்படின்னா பிரமிக்க வைக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பழங்குடியினருக்கான பழங்குடியினர் பற்றின ஆய்வுகள் இங்கு நடத்தப்படுது. அவர்களுடைய வாழ்வியல் பற்றின புரிதலை மக்களுக்கு இந்த மையம் கொண்டு சேர்க்குது. மேலும் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேலும் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் என்ன, அவர்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத இந்த ஒரு மையம் அரசின் மூலமா பூர்த்தி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்த பழங்குடியினர் ஆய்வு மையத்தினுடைய இயக்குனர் அவர்களும் இங்கு பணி செய்யக்கூடியவர்களும் நம்ம கூட இருக்காங்க. இவங்க கூட தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். உங்க எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசினுடைய இந்த பழங்குடியினர் ஆய்வு மையத்தினுடைய பொறுப்பு இயக்குனர் முனைவர் உதயகுமார் இருக்கீங்க. இந்த இடத்துல பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்ன மாதிரி கீழடி அருங்காட்சியகம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த பழங்குடியினருடைய இந்த அருங்காட்சியகம் அப்படின்றத எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த பழங்குடியினர் ஆய்வு மையம் அப்படின்றதனுடைய நோக்கம் என்ன?
நீங்கள் சொன்ன மாதிரி கீழடி அருங்காட்சியகம் நம்மளுடைய தமிழை எவ்வளோ பறைசாற்றுறது எவ்வளோ முக்கியமானதோ அதே மாதிரி பழங்குடி ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு விதமான பழங்குடி மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கிற விதமாக அவர்கள் பயன்படுத்திய அனைத்து பொருட்கள் அது எல்லாமே வந்து நம்மளுடைய பழங்குடி ஆய்வு மையத்தில் பாதுகாத்துட்டு வரோம். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஏழு விதமான பழங்குடி மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு பிரகாரம் அவங்க கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி பத்து பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சென்சஸ் வந்து சொல்லுதுங்க. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் ஆறு அழிவின் விளிம்பில் நிற்கிற பழங்குடிகள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் பார்த்திங்கன்னா தோடர்கள், கோத்தர்கள், இருளர், பணியர், குறும்பா மற்றும் காட்டு நாயக்கர்கள். ஸோ இவர்களுடைய ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு பிரகாரம் பார்த்திங்கன்னா மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு பேருன்னு சொல்லிட்டு நம்மளுடைய கணக்கெடுப்பு வந்து சொல்லுதுங்க. ஸோ பழங்குடி ஆய்வு மையத்தோட முக்கியமான நோக்கம் பார்த்திங்கன்னா இவர்களுடைய கலாச்சாரத்தை அழிந்து விடாத அவன் வந்து பாதுகாக்குறது ஒரு முக்கிய நோக்கமாக இருக்குது. அதில் ரொம்ப வந்து சேலஞ்சிங்கும் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா கலாச்சாரங்கள் மாறுபடக்கூடியது. ஸோ அதை வந்து நம்ம பழங்குடி ஆய்வு மையத்தில் இவர்கள் வந்து பயன்படுத்தின அனைத்து கருவிகள், இசைக்கருவிகள் மற்றும் அவருடைய மொழியியல் சார்ந்த விஷயங்கள், அவருடைய கலாச்சார பழக்க வழக்கங்கள், பண்பாட்டு சாதனை, இது இது மாதிரி எல்லாவற்றையும் நம்மளுடைய பழங்குடி ஆய்வு மையத்தில் நம்ம வந்து பாதுகாத்துட்டு வரோங்க. இது நீலகிரி மாவட்டத்தில் முத்தோரை பாலடா என்ற இடத்துல அமைந்திருக்கு.
ஸோ இது நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிற எல்லா பழங்குடிகளுக்கும் இருக்கிற ஒரே ஒரு பழங்குடி ஆய்வு மையம் நம்ம ஊட்டியில் அமைந்திருக்குதுங்க.
நிச்சயமா ஊட்டிக்கு சுற்றுலா வரவங்க எல்லாரும் தவறாம வரக்கூடிய ஒரு இடமாக இருக்கணும் அப்படின்னா இது இந்த பழங்குடியினர் ஆய்வு மையத்தை சொல்ல முடியும். எப்படி இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறு அப்படின்றது வந்து தெற்கிலிருந்து தொடங்கப்படுதோ அதே மாதிரி பழங்குடியினருடைய வரலாறு என்ன, பழங்குடியினருடைய நிலை தற்போது என்னவா இருக்கு, அவர்களுக்கு அரசாங்கம் என்னென்னலாம் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதற்கு தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு மிகப்பெரிய இடம் தான் இந்த பழங்குடியினர் ஆய்வு மையம். இப்போ இந்த பழங்குடியினர் ஆய்வு மையத்துல பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து அந்த பழங்குடியினருடைய நிலையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து கல ஆய்வு போயிட்டு இருக்கீங்க, அவங்களுடைய தேவை என்ன அப்படின்றத பார்த்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அப்போ அரசாங்கம் அவர்களுக்கு இந்த நான்கு ஆண்டு காலத்துல திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு இந்த நான்கு ஆண்டு காலத்துல அவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கிடைத்திருக்கு?
இப்போது பொதுவாக சொல்ல போனீங்கன்னா இந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் நிறைய சிறப்பு பணிகள் வந்து நம்ம பழங்குடி ஆய்வு மையத்தின் மூலம் நம்மளுடைய பழங்குடி மக்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டு வரோம். ஸோ அதில் முக்கியமானது ஒன்றுன்னா மொத்தம் முப்பத்தாறு பழங்குடிகள் தான் மொத்தம் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. போன வருடத்தில் நரிக்குறவர்கள் மற்றும் குருவிக்காரர்களை வந்து பழங்குடியில் பட்டியலில் வந்து சேர்ந்தது வந்து ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா அவங்க வந்து கண்டிப்பாக பழங்குடிக்கான உண்டான எல்லாவற்றையும் வந்து பெற தகுதியானவர்களாக இருக்கிறாங்க. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆராய்ச்சி மையத்தின் மூலம் பல ஆராய்ச்சிகளை நம்ம வந்து தொடர்ந்து நடைபெற்று அதன் மூலம் இவர்களுக்கு என்னென்ன தேவைகள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய அரசாங்கத்துக்கு கொண்டு செல்லும் போது உடனடியாக அதை வந்து நிவர்த்தி செய்யறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இந்த அரசாங்கத்தில் நடந்து கொண்டு வருதுங்க.
பழங்குடியினரை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நல்வாழ்விற்காக, அவர்களுடைய தேவைகளுக்காக, அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படுத்துவதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன மாதிரியான பணிகள் எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க?
இல்லை, இப்போது பொதுவாக பார்த்திங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளில் மிக சிறப்பான பணிகள் வந்து நம்மளுடைய பழங்குடிகளுக்காக செய்து வராங்க நம்மளுடைய முதலமைச்சர் அவங்க. அதில் முக்கியமாக ஒன்று சொல்கிறது என்னென்னா, திறன் மேம்பாட்டு பயிற்சின்னு ஒன்று நம்மளுடைய பழங்குடி நலத்துறை மூலம் பழங்குடி ஆய்வு மையத்தின் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களையும் வந்து ஒரு வேலைவாய்ப்பு ஒரு வேலைவாய்ப்பு கொடுத்தா ஒரு சமுதாயம் வந்து மாறும். அதை வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அரசு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வருது. அதிலும் குறிப்பாக இங்கே நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற படிச்சுட்டு வேலையாக படிச்சுட்டு மற்ற வேலைக்காக போகிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை நம்ம வந்து செய்துட்டு இருக்கிறோம்.
இப்போ இங்க பணி செய்யக்கூடியவர்கள் பார்த்தோம் அப்படின்னா இங்க நான் கேட்டு தெரிஞ்சுக்கும் போது நீலகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய வெவ்வேறு பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இங்க பணி செஞ்சுட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் அந்தந்த இனங்கள்ல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அந்த மக்கள் கிட்ட, அந்த சமூகத்துக்கிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகள் இங்க நாம சரி செய்ய வேண்டியது இருக்கு, இன்னும் அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் தேவை அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு தெரியும். அப்படின்றதுனால அப்படி அனைத்து சமூகத்தையும் சார்ந்தவர்களை நீங்க வந்து பணியாளர்களாக கொண்டிருக்கீங்க.
கண்டிப்பாக.
அப்போ இவங்க கிட்டேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அதெல்லாம் தீர்த்து வைக்கப்படும்?
இப்போது படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய இந்த அரசு பொறுப்பேற்ற உடனே இவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கணும்னு சொல்லிட்டு முதலாவது நம்மளுடைய பழங்குடி ஆய்வு மையத்தில் இவங்களுக்கு எல்லாருக்கும் களப்பணியாளர்களாக நம்ம வந்து அவங்கள வந்து இங்கே உள்ளே சேர்த்தோம். ஏன்னா இவங்க தான் ஒரு சமுதாயத்தில் முக்கியமான நபர்கள். ஒரு ஒரு சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்மையோட இவர்களுக்கு அதிகமான விஷயங்கள் தெரியும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இவங்களுக்கு நிறைய பயிற்சி பட்டறைகளை வந்து நம்ம பழங்குடி ஆய்வு மையத்தின் மூலம் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
இந்த ஒரு அருங்காட்சியகத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய இவங்களுடைய சமூகம் சார்ந்த புரிதல்கள் ஏற்படுத்தும் விதமான புகைப்படங்கள் இருக்கு, அதே மாதிரி ஓவியங்கள் இருக்கு, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்கு, அவர்களுடைய வீடு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு பழங்குடியினர் சமூக மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றதற்கான அவர்களுடைய உருவங்கள் இங்கு வந்து சிலைகளா வைக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த உருவங்கள் இருக்கு, இது எல்லாமே வந்து இன்னமும் உயிருடன் வாழக்கூடிய அந்தந்த சமூக மக்களுடைய உருவங்கள் தான் இங்க இருக்கு. அவர்கள் வந்து நீலகிரி மாவட்டத்துல ஏதோ ஒரு பகுதியில இன்னமும் அவர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்தந்த பகுதிகளில் அந்தந்த இன மக்கள் அவர்கள் எப்படி இருப்பாங்களோ அதை வந்து அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய வகையிலான உருவங்கள் இந்த இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எந்த அளவு உயரத்துல இருப்பாங்க, அவர்களுடைய கைகள்ல என்ன மாதிரியான ஒரு வேறுபாடுகள் இருக்கும், அவர்களுடைய கால் உயரம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து ஒவ்வொரு இனத்திற்கும் இனம் மாறுபடும். அப்போ அது எல்லாத்தையுமே இங்க வந்து பார்க்க முடிகிறது. அப்போ ஒரு மானுடவியல் சார்ந்த ஒரு ஆந்த்ரபாலஜி மேல ஆர்வம் இருக்கக்கூடியவர்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு களம்.
இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த நாட்களில் பழங்குடிகள் பற்றி ஆராய்ச்சி பண்ணுற அனைத்து ஆராய்ச்சியாளர்களும் ரெகுலராக நம்மளுடைய பழங்குடி ஆய்வு மையத்துக்கு வராங்க. குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி மானிடவியல் துறை, சமூகவியல் துறை, அரசியல் ச களம் சார்ந்த துறை, மற்ற அனைத்து துறை நண்பர்களும் இங்கே வராங்க. வந்துட்டு அவங்களுக்கு நீலகிரி பழங்குடிகளை பற்றி படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அளிக்கும் போது அவங்க முதல்ல வர்றது பார்த்திங்கன்னா பழங்குடி ஆய்வு மையம். ஏன்னா இங்கே வந்தால் அவர்கள் யார் என்பது கண்டிப்பாக அவர்களை பற்றி தெரிந்து கொண்டு அவர்கள் வந்து அதுக்கப்புறம் கல ஆய்வுக்கு சென்று நிறைய விஷயங்களை வந்து சேகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம உருவாக்கி தரோங்க.
நிச்சயமா அதற்கான இங்க இருக்கக்கூடிய பணியாளர்களே வந்து நீலகிரி இனங்கள் இருக்காங்க இல்லையா, பழங்குடி இனங்களை சார்ந்த இருக்கவங்க இருக்கும்போது அவங்க கிட்ட ரொம்ப எளிமையா அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் ஜான்சி ராணி. நான் தோடர் இனத்தை சா சார்ந்தவ. நான் வந்து பழங்குடியினர் ஆய்வு மையத்தில் வந்து ரிசர்ச் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய ஒர்க் என்னன்னா, நான் என்னுடைய சமுதாயத்தை பற்றி நிறைய தகவல்கள் மற்றும் வீடியோ ஆடியோ டாக்குமெண்டேஷன், இனவரை இனவரைவியல் எல்லாமே வந்து க ஆத்தென்டிக்காக எல்லாமே இன்ஃபர்மேஷன் எல்லாமே எங்களுடைய ரிசர்ச் சென்டருக்கு நான் வந்து சப்மிட் பண்ணுறேன். அதில் வந்து எல்லாமே ஆத்தென்டிக்கான இன்ஃப இன்ஃபர்மேஷன்ஸ் தான். ப்ளஸ் நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து படித்தவங்களும் இருக்காங்க, படிக்காமலேயும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய திறமைகளும் கூட இருக்குது. ஸோ எங்களுடைய அவங்களுடைய என்னென்ன கவலைகள் இருக்கோ, என்னென்ன தேவைகள் இருக்கோ நாங்கள் அதை வந்து ஃபீல்டுக்கு போய் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்து நாங்கள் தெரிவிக்கிறோம்.
இப்போ நீங்கள் வந்து தோடா சமூகத்தை சார்ந்தவர்கள். இப்போ தோடா சமூகம் அப்படின்றது அழிவின் விளிம்பில் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போது எவ்வளவு பேர் இப்போ இந்த சமூகத்தில் இருக்கீங்க?
இப்போது தோடர் இன மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸின் படி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு பேர் மக்கள் வந்து இருக்காங்க. அவங்க எல்லாருமே அறுபத்தி ஏழு குடி மந்துகளில் வந்து குடியிருக்காங்க.
அப்போ கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி சொச்சம் பேர் தான் தோடர்கள் இருக்காங்க. அப்போ இந்த நேரத்தில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம இருக்கோம். அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றதுனுடைய அவசியம் இந்த இடத்துல நமக்கு வருது. அப்போ இந்த மாதிரியான பழங்குடியினர் நிறைய பேர் வந்து அழிவின் விளிம்பில் இருக்கும்போது எவ்வளவு பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இந்த இடத்துல இருக்கு. தோடர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது குறைவா இருக்கு. இன்னும் வேறு எந்த சமூகம் எல்லாம் அழிவின் விளிம்பில் இருக்காங்க சார்? அதை நாம் மீட்க வேண்டியதனுடைய கட்டாயம் என்ன?
கண்டிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற இந்த ஆறு பழங்குடிகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அழிவின் விளிம்பில் தான் இருக்கிறாங்க. அதனால தான் நம்மளுடைய அரசு வந்து இவங்களை வந்து அழிவின் விளிம்பில் நிற்கிற பழங்குடிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரிஸில் இவங்களை வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இவர்களுடைய எண்ணிக்கையை வந்து கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய ரொம்ப முக்கியமான கடமையாக இருக்குது. ஸோ அதுக்குண்டான முயற்சிகளையும் அதுக்குண்டான ஆராய்ச்சிகளையும் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்.
தோடர்களை பொறுத்த வரைக்கும் வந்து எருமை அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சின்னமா இருக்கு. என்ன காரணம்?
தோடர்களுடைய எருமை ஏன் முக்கியமாக ஒரு பங்காக இருக்குன்னா, அந்த காலத்தில் வந்து எங்களுடைய மூதாதையர்கள் வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, கடவுள் வந்து எங்ககிட்ட என்ன வரம் வேணும்னு கேட்கும்போது நாங்கள் வந்து எருமை வேணும்னு கேட்டிருக்கோம். ஸோ வந்து இந்த எருமை வந்து தோடர்களுக்காக படைக்கப்பட்டதான ஐதீகம். எருமையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று கோவில் எருமை, ஒன்று வீட்டு எருமை. கோவில் எருமை வந்து கோவிலுக்காக மட்டுமே யூஸ் பண்ணக்கூடிய காரியங்கள். கோவில் எருமை பால் வந்து கோவிலுக்காக மட்டுமே யூஸ் பண்ணுறாங்க. பால், தயிர், வெண்ணெய், மோர் அந்த மாதிரி மட்டும்தான் கோவிலுக்குள்ளே இருக்காங்க. கோவில் பூசாரி வந்து ஆறு மாதங்கள் மற்றும் எட்டு மாதம் காலமாக வந்து கோவில் பூசாரி வந்து கோவிலுக்குள்ளேயே இருப்பாங்க. கோவிலுக்குள்ளே என்ன இருக்குன்னா, எருமையால் கற்கப்பட்ட அந்த நெய் தீபம் நெய் தீபம் மட்டும்தான் இந்த விளக்கு மட்டும் ஏற்றி வைப்பாங்க. உள்ளே வந்து மண்பாண்டம் அந்த பானை இருக்கும். மூங்கிலால் செய்யப்பட்ட அந்த பாத்திரங்கள் மட்டுமே இருக்கும். மோரை வந்து மூங்கில் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் பானையிலும் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. தண்ணி இந்த மாதிரி எல்லாமே இயற்கை சார்ந்ததான பாத்திரங்களை மட்டுமே வச்சு சேகரித்து வச்சுருக்காங்க.
இப்போ உங்களுடைய வழிபாடு அப்படின்றது முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த வழிபாடு தோடர்களுடையது.
அதில் கூட இயற் இயற்கை வடிவமாக தான் இருக்குது. அதில் வந்து எந்த ஸ்டாச்சுஸும் கிடையாது. அவங்க வந்து கோவில் பூசாரிக்குன்னு சில ப்ரேயர் வேர்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த ப்ரேயர் வேர்ட்ஸ் தான் அவங்க வந்து ப்ரேயர் பண்ணி இது பண்ணுறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயக்குமார் பிஷியோன். நான் டோடா சமுதாயத்தை சார்ந்தவன். முத்தோரை பாண்டாவில் அமைப்பெற்றுள்ள பழங்குடியினர் ஆராய்ச்சி மையத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக காவலராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த மாதிரி முதல்லலாம் நாங்கள் வந்து பாதியில் படிச்சுட்டு மற்ற வேலைங்க செய்யாமல் வீட்டில் தான் இருந்துகிட்ருப்போம். பழங்குடியினர் ஆராய்ச்சி மையத்துடைய மரியாதைக்குரிய டைரக்டர் அவர்கள் எங்களை எங்கள் கிராமத்துக்கே வந்து வேலைவாய்ப்பு இல்லாத நபர்களை தேடி பிடிக்கும் பொழுது என்னை கண்டு கொண்டார். என்னை கண்டு எனக்கு இந்த வேலைவாய்ப்பை உருவாக்கி உருவாக்கி தந்தார். அதுக்காக நம்முடைய பழங்குடி ஆராய்ச்சி மையத்துடைய டைரக்டர் அவர்களுக்கும் இதை உருவாக்கி தந்த தமிழக அரசுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் சமுதாயத்தின் சார்பாகவும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என் பேர் விசாலாட்சி. நான் வந்து கோத்தர் இன சமுதாயம் சேர்ந்தவ. நான் இங்கே வந்து டி பழங்குடியினர் ஆராய்ச்சி மையத்தில் மூன்று ஆண்டாக ரிசர்ச் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து என்னோடய கம்யூனிட்டியில் ரெப்ரசன்டேட்டிவாக த்ரீ இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட எங்களோட கோத்தா ட்ரைப் வந்து நீலகிரி மாவட்டத்தில் ஏழு வில்லேஜில் வாழ்ந்துட்டு வரோம். எங்களோட வில்லேஜ் வந்து கோக்கால் என்று சொல்வோம். நாங்கள் வந்து ஆர்டிஷியன் ட்ரைப்ஸு. எங்களோட குல தொழில் வந்து ஆண்கள் வந்து பட்டற வேலை செய்கிறது, தச்சு வேலை செய்கிறது, விவசாயம் பண்ணுறது, இது அத்தனை ச வே வேலைகளும் ஆண்கள் செய்வாங்க. பெண்கள் வந்து மண்பானை செய்கிறதுல மிக்க திறமை பெற்றவர்கள். அவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் எங்களை குலதெய்வம் ஐநூறு அம்மனூருக்கு புதுசாக செய்த பானையில் தான் நாங்கள் பொங்கல் வைக்கிறது எங்களோட கலாச்சாரம். எங்களோட கலாச்சாரம் இன்னும் நாங்கள் வந்து அதை விடாமல் பின்பற்றி வரோம். ஒவ்வொரு கலாச்சாரமும் விடாமல் இருக்கிறதுக்கு பழங்குடி ஆராய்ச்சி மையம் மூலியமாக ஒவ்வொரு சலுகைகளும் நாங்கள் பெற்று வரோம். மண்பானை செய்கிறதுக்கு எங்களோட மண் எடுக்கிறதுக்கும் மிஷின் வந்து தமிழ்நாடு அரசு எங்களுக்கு வழங்கியிருக்காங்க. இப்போ வந்து மண்ணை வந்து எங்களுக்கு அதை மிக்ஸ் பண்ணுறது ரெண்டு விதமான மண்ணை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி அதை ஒரு திருவிழா மாதிரி நாங்கள் கொண்டாடி மண் எடுத்துகிட்டு வரோம். நாங்களும் இயற்கை சார்ந்ததாக வழிபடுறோம். எங்களுக்கு கோயில் இருக்குது, அதுக்குள்ளே வந்து ஸ்டாச்சூஸ் எதுவும் இல்லை. ஆண்கள் மட்டுமே கோயிலுக்கு செல்வார்கள். வருஷத்தில் ஒரு முறை வந்து எங்களோட கலாச்சார உடையில் பெண்கள் சென்று அந்த மண் எடுத்துகிட்டு வர்றது ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடி ஊரில் எடுத்துகிட்டு வருவோம். அந்த மண்ணை வந்து அதுக்கப்புறமா நாங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிஷினும் கவர்மெண்ட் மூலியமாக தமிழ்நாடு அரசு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து எங்களுக்கு எங்களோட மக்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது வந்து எங்களுக்கு சுலபமாக ஆகுறாங்க. அப்புறம் இப்போ இதுக்கப்புறமும் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு அதை டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய ஒர்க் ஷாப்ஸ் வந்து இங்கே பழங்குடியினர் ஆராய்ச்சி மையத்தில் நிறைய கண்டக்ட் பண்ணியிருக்காங்க.
நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க உங்களுக்கான தேவைகள் என்ன அப்படின்றத கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமீபத்துல வந்து உங்களுடைய மாவட்டத்துக்கு, நீலகிரி மாவட்டத்திற்கு வந்தாங்க, உதகைக்கு வந்தாங்க. இப்போ அப்போ உங்களுடைய மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க?
முதல்வரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போது ஹாஸ்பிட்டல் திறக்க வந்தாங்க. அதில் எங்களுக்கு தனி வார்டு கொடுத்து அதில் நிறையா சலுகை கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். இன்னுமே எங்களோட கஷ்டத்தை வந்து இப்போது நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. முதல்வர் சொன்ன மாதிரி அவரோட அவங்களோட பீரியடில் எங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு வீடெல்லாம் கிடச்சிது. அப்போ தான் எங்களோட மக்கள் வந்து கரண்ட்டில் இருந்தாங்க. அது நாங்களே பார்த்துருக்கோம். ஸோ முதல்வரோட எல்லா சலுகைகளும் எங்களுக்கு வந்து சேருது. ஹாஸ்பிட்டல் இருக்குது எங்களுக்கு, பக்கத்துலேயே போகிற மாதிரி எல்லா வசதிகளும் இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ரோடு வசதி எல்லாமே எங்களுக்கு முதல்வர் வந்து தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ அவர் முன்னாடி வந்து உங்களுடைய பாரம்பரியம் நடனம் வந்து உங்களுடைய மக்கள் வந்து நடத்துனாங்க. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது அந்த மொமெண்ட்?
எங்களுக்கு வந்து பாரம்பரியாகவே நடனம் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக இருக்குது. ஆண்கள் வந்து தனியாகவே நாங்களாகவே இசைக்கருவிகளை நாங்களே தயாரித்து அதை வந்து எங்களோட குலதெய்வத்துக்கு தான் நாங்கள் வந்து ஆடுவோம், பாடுவோம். இப்போ வந்து முதல்வரையும் நாங்கள் வந்து ஒரு ஸ்தானத்தில் வச்சு அவருக்கு முன்னாடி நாங்கள் ஆடுறோமோ அவருக்கு ஒரு தனி ஸ்தானத்தை கொடுத்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படு சந்தோஷமாக அதை அனுபவிக்கிறோம். கோத்தர்கள் வந்து நீலகிரி மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்காங்க. அவங்களோட பாப்புலேஷன் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேர் இருக்காங்க. ஏலூர்லேயும் தான் இருக்கோம் நாங்கள். ஏலூர்லேயுமே நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம். எங்களுக்கு கேரி சிஸ்டம், கேரினா வந்து ஸ்ட்ரீட் சொல்வோம். ஒரு ஊர்லேயே ரெண்டு கேரியில் நாங்கள் கல்யாணம் பண்ணுற வழக்கம் இருக்குது. ஒவ்வொரு வயசுலேயும் பெண்களுக்கு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா நாங்கள் ஒரு கொண்டை போடுற சாஸ்திரம் இருக்குது, மண்டு சாஸ்திரம் சொல்லுவோம். அது ஒரு புனிதமான இலை. நெகட்டிவ் இது எதுவுமே வராமல் இருக்கிறதுக்காக எங்களோட நம்பிக்கை, எங்கள் கடவுள் வந்து அது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கல்ச்சர் வந்து இன்னுமே நாங்கள் எயிட்டீன் இயர்ஸ் வந்து அந்த கொண்டை போடுவோம். வெளியில் எந்த மாதிரி உடையோடையோ கல்ச்சரோட வந்தாலும் ஊருக்குள்ளே அந்த கலாச்சாரத்தில் அதை எங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் போடுறது கம்பல்சரியாக இன்னுமே ஃபாலோ பண்ணிட்டு வரோம்.
வணக்கம், என் பேர் கார்மோடி அஜித் குட்டன். நான் வந்து தோடர் சமுதாயத்தை சேர்ந்தவன். எங்கள் தோடர் சமுதாயத்தில் வந்து மொத்தமே இரநூ ரெண்டாயிரத்தி பதினோரு கணக்கெடுப்பின்படி ஆயிரத்தி அறநூற்றி எட்டு பேர் தான் இருக்கிறாங்க. இதுலேயே மோஸ்ட்டாக வந்து அழிவின் விளிம்பில் உள்ள ப பழங்குடியினரில் வந்து தோடர்களும் இருக்கிறாங்க. இது எதுக்காகனா முதல்ல க மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்புலையும் கம்மியாக வராங்க. அது இல்லாமல் அவங்களுக்கான ரீசன்ஸ், அவங்களோட கலாச்சாரம் அடி அடிப்படையில் அழிவில் விளிம்பில் இருக்கிறாங்க அப்படின்னு இப்போ சொல்லிட்டு வராங்க. இப்போ தோடர்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட கடவுளும் கடவுளுக்கு நிகராக பார்க்குறது வந்து எருமைகளை தான். அந்த எருமைகள் அழிஞ்சிச்சுன்னா அவங்களோட கலாச்சாரமும் இல்லை, அவங்களோட தோடர்களே இல்லை. அதாவது மற்றவங்களோட மற்ற மனிதர்களாகவும் வாழ்ந்துட்டு போக வேண்டிய கட்டாயத்தில் பேரில் இருக்கிறோம். அந்த கடவுளாக வந்து இந்த எருமைகளை வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். எங்களோட தொழில் வந்து ஆண்கள் வந்து விவசாயம் பண்ணுவாங்க, பெண்கள் வந்து எம்ப்ராய்டரி பண்ணுவாங்க. அதாவது ஒரு காலத்தில் வந்து வெள்ளை துணிகளாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட பெண்கள் வந்து அவங்களோட சரௌண்டிங்ஸ், அந்த வில்லேஜில் இருக்கிற அந்த நீரோடைகள், அப்புறம் மலைகள், பூ, அவங்களுக்கான அது தனித்தனி பூக்கள் இருக்குது. அதோட பேஸ் பண்ணி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மஃப்ளர் போட்டிருக்கேன். அதாவது அந்த விமன்ஸ், நம்மளோட மகளிர் அவங்களோட ஓன் ஓனாக க்ரியேட் பண்ண எல்லா டிசைன்ஸ் தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்ஸில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதாவது எங்கள் ஒரு மொழியில், தோ தோடர் மொழியில் ஒவ்வொருக்கும் ஒரு பேர் இருக்குது. அப்புறம் ஆண்கள் வந்து இந்த இந்த மாதிரி வீடுகள் செய்வாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி வச்சுருப்பாங்க அந்த வீடு, அந்த வீடு எல்லாம் செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த எம்ப்ராய்டரிக்கு வந்து புவிசார் குறியீடு கிடச்சிருக்கிறது வந்து ரொம்ப ஒரு பெருமை கூடிய விஷயமா இருக்குது.
இப்போ குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா தோடர் என பெண்கள் த தயாரிக்கக்கூடிய இந்த எம்ப்ராய்டரினாலான இந்த போர்வைகளாகட்டும் அல்லது அந்த துணிகளாகட்டும் அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மதி அங்காடி மூலமாக வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள். அப்போது அதெல்லாம் வர பிற வந்த பிறகு இவங்களுடைய பொருளாதாரம் எந்த அளவு உயர்ந்திருக்கு?
பொருளாதாரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகளிர் சுய உதவி குழுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ எங்கள் இதில் தோடர்கள் வந்து மொத்தம் இருபத்தி நாலு சுய சுய உதவி குழுக்கள் இருக்குது. அப்புறம் ஹேண்ட்லூம் சொசைட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி இருக்குது. இப்போ இந்த மாதிரி நிறைய சொசைட்டிஸ் வந்து வந்து நம்ம நம்ம முதலமைச்சர் மூலியமாக நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்களோடைய ப்ராடக்ட்ஸ் ஏற்ற மாதிரி இப்போ எவ்வளோ அவங்களுக்கு கைக்கு அடக்கமாகக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ கீ செயின்ஸ், பேக்ஸ் அந்த மாதிரிலாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இப்போ எல்லாத்துக்கிட்டையும் போய் சேரணுன்றதுக்காகவே அவங்க ஓனாக க்ரியேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் அவங்களோட பொருளாதாரம் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. ஒரு வீட்டில் ஒரு பெண் பெண் மூலியமாக ஒரு பொருளாதாரம் அதிகமாகிறதுனா அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அப்போது அந்த குடும்பம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹஸ்பண்ட்ஸும் அது வே என்ன பண்ணுறாங்கன்னா கணவன்மார்களும் வே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா வீட்டில் அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, அப்போ இவங்களும் ஏதோ வேலைக்கு போகணும் அப்படின்ற கட்டாயத்தில் எல்லாருமே வே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க இப்போல்லாம்.
நிச்சயமா. இப்போ இந்த இடத்துல இவர் சொன்ன மாதிரி தோடர் இனத்தில் அவர்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கு, அவர்களுடைய பொருளாதாரம் உயர தமிழ்நாடு அரசாங்கம் எந்த அளவு அவர்களுக்கு உறுதுணையா இருக்காங்க அப்படின்றத சொல்லும்போது இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவர்களுக்குள்ளாகவே தனித்தனி மொழிகள் இருக்கு. இப்போ தோடர்கள் தோடான்ற மொழி இருக்கு, அதே மாதிரி இவங்களுக்கும் கோத்தர்களும் ஒரு மொழி இருக்கு.
கோத்தர்.
அப்போ இந்த மொழிகளை பாதுகாக்க வேண்டியது அப்படின்றதும் ரொம்ப அவசியம். எப்படி வந்து இந்த மனிதர்களை பாதுகாக்க வேண்டுமோ இவர்களுடைய மொழி வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா பழங்குடியினர் இருக்காங்க, ஆனால் அவர்களுடைய மொழிகள் இல்லை அப்படின்றது தான் உண்மை. இப்போ களத்துல இந்த மொழிகள் பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ அதை பத்தியும் நம்ம
பழங்குடிகள் மொழி வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொழி வந்து நிறைய அழிஞ்சு போய் கொண்டு இருக்கிறது. ஸோ ஆனால் நம்ம நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பழங்குடிகள் மொழியும் வந்து பாதுகாக்கிறதுல நம்மளுடைய தமிழ்நாடு அரசும் சரி, நம்மளுடைய பழங்குடி நலத்துறை, பழங்குடி ரொம்ப முக்கியமானதாக கருதுகிறோம். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இவங்களுடைய மொழிகளை எல்லாமே சேகரித்து அதை வந்து புத்தக வடிவில் வந்து வெளியிடுறதுக்கான முயற்சிகளை வந்து நம்மளுடைய தொல்குடி திட்டத்தின் மூலம் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு ரொம்ப சிறப்பான செயல்பாடுகளை செயல்பட்டு வராங்க. அதிலும் பார்த்திங்கன்னா அந்த மொழியில் அறிஞர்களை கொண்டு மொழியை வந்து அழியா வண்ணம் வந்து பாதுகாக்கிறதுல நம்மளோட தமிழ்நாடு அரசு ரொம்ப முக்கியத்துவமாக வாழ்ந்து இப்போ எல்லாத்தையுமே பேணி காக்கிறதுல நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவமாக வாழ்ந்து வந்து வந்துட்டு இருக்கோம். இந்த மொழியை வந்து அழியா வண்ணம் பாதுகாக்கிறதுக்காகவே நம்மளுடைய முதல்வர் அவருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து தீராது. ஏன்னா இந்த மொழின்றது ஒரு சமுதாயத்தோட முக்கியமான அடையாளம். ஸோ இந்த மொழி அழிஞ்சதுனால இன்றைக்கி எவ்வளோ சமுதாயங்கள் வந்து அழிந்து கொண்டிருக்குது. அதை மாதிரி தமிழ்நாடு பழங்குடிகள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக மொழியை வந்து பாதுகாக்கிறதுல நம்மளுடைய தமிழ்நாடு அரசு முன்னெடுக்கிற அனைத்து நல்ல திட்டங்களுக்கும் நம்மளுக்கு பழங்குடி ஆய்வு மையத்தை ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு.
என் பேர் பிரியதர்ஷினி. நான் வந்து குறும்பா பழங்குடி இனத்தை சார்ந்தவன். நான் இங்கே வந்து களப்பணியாளராக வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு இந்த வேலையை வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து முதல்வர் அவர்களுக்கு வந்து நான் வந்து நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். நான் வந்து இந்த பழங்குடியினர் ஆய்வு ஆய்வு மையத்தில் வந்துட்டு பழங்குடியினர்களுக்கும் நம்ம பழங்குடியினர் ஆய்வு மையத்துக்கும் ஒரு இணைப்பு பாலமாக வந்து நான் இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன். அதாவது இங்கே பழங்குடியினர் ஆய்வு மையத்தில் என்னென்ன ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம மக்களுக்கும் நம்ம மக்களுக்கு என்னென்ன தேவைகள் வேணுன்றதை வந்து நம்ம பழங்குடியினர் ஆய்வு மையத்திற்கும் தெரிவிக்கிற ஒரு இணைப்பு பாலமாக தான் நான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
தேவை.
நான் எங் நான் வந்து குறும்பா ட்ரைபு. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமான குறும்பாஸ் இருக்காங்க. பெட்ட குறும்பா, ஆளு குறும்பா, முள்ளு குறும்பாஸ் அப்படின்னு சொல்லி. நான் அதில் வந்து பெட்ட குறும்பா சமுதாயத்தை சேர்ந்தவன். ஆளு குறும்பா இன மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் பண்ணுறாங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய வேங்கை மரத்தோட பால் எடுத்து அதை வந்து நேச்சுரல் பெயிண்டிங் பண்ணுறாங்க. அந்த அவங்க பண்ணுற அந்த பெயிண்டிங் வந்து அவர்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஒவ்வொரு வேலையும், அவங்களுடைய தேன் எடுக்கிறது, அப்புறம் அவங்க விவசாயம் செய்கிறது, பழங்குடியினர் அந்த சமுதாயத்தில் என்னென்ன பண்ணுறாங்களோ அதை தான் அவங்க வந்து ஒரு பெயிண்டிங்காக வரைஞ்சிட்ருக்காங்க. இந்த பெயிண்டிங் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு மூலியமாக வந்து நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்களோட அந்த பெயிண்டிங்கை வந்து நிறைய இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து நம்ம முதல்வர் அவர்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் முதல்வர் அவர்கள் வந்து இங்கே ஊட்டி உதகை வந்து வந்திருந்தாங்க. அதில் வந்துட்டு எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவர் வந்து நேரடியாக வந்து இந்த இடத்த பார்த்து எங்களையும் பார்த்து போனதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்ததுக்கு அப்புறமா வந்து எங்கள் சமுதாயம் ஆகட்டும், இந்த ஆறு பழங்குடியினர் மக்களுக்கும் அவர் வந்து அதிகமாக எல்லாம் செஞ் செஞ்சுருக்காங்க. எங்கள் கிராமத்தில் வந்து வீடு வசதி, அப்புறம் குடிநீர் வசதி, அப்புறம் மின்சார வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அவ அவங்களோட காலகட்டம் வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு எங்கள் வீட்டு எங்கள் சமுதாயத்திற்கு வந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் கரண்ட் வந்துச்சு. அப்புறம் தொ என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு தொலைக்காட்சி அவங்க தான் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனாலேயே நாங்கள் ஒரு அவருக்கு நன்றி சொன்னாலே தீராது.
நிச்சயமா முதலமைச்சர் அவர்கள் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு பெரும்பாலும் வந்து கரண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துருக்கீங்க.
அந்த
அந்த வண்ண தொலைக்காட்சி பெட்டி அப்படின்றது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, அவங்களுக்கு அதை எவ்வளோ அழகாக அதை வந்து அவங்க சொல்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது. அதாவது ஒரு டிவி அப்படின்றது அந்த காலத்தில் அவங்களுக்கு எவ்வளோ தேவையாக இருந்தது.
நாங்கள் வந்து வெளி உலகத்தை பற்றி எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாத நிலமையில இருந்தோம். அப்போ அந்த டி வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் அவர் டிவி கொடுத்ததுக்கப்புறம் என்னென்ன நடக்குது, எந்தெந்த இடத்துல என்னென்ன நடக்குதுன்றதை எங்களுக்கு இது வீட்டில் உட்காந்துட்டே தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.
நிச்சயமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொடுத்த திட்டம் இன்றைய அளவும் பேசப்படுது அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியது. எந்த அளவு அது தேவையாக இருந்திருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது உங்களுடைய வார்த்தையிலேருந்து.
எங்களுடைய ஸ்டாலுக்கு வரும்போது முதலமைச்சர் ஐயா வந்து ஆறு பழங்குடியினருடைய கலாச்சாரத்தை பற்றி என்கிட்ட வந்து விரைவாக ரொம்பவே கேட்டிருந்தாரு. எங்களுடைய தோடர்களுடைய கலாச்சாரத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண, கோத்தர்களுடைய கலாச்சாரம், அதாவது பானை செய்யும் எப்படி செய்கிறாங்க அதை பற்றி சொல்லியிருக்கேன். அவங்களுடைய ஆர்டிஷன் யார் யார் பண்ணுறாங்க அதை பற்றி உ உரையாடி இருந்தோம். அதுக்கப்புறம் பனியர்கள் அந்த காதணி பற்றி கேட்டிருந்தாங்க, அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். குறும்பர்கள் வந்து குறும்பர் ஓவியம் பற்றி கேட்டிருந்தாரு, அதை பற்றி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இருளர்கள் வந்து தேன் இடத்துல வந்து தேன் எடுக்கிறதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு, அதை பற்றி நாங்கள் உரை உரையாடி இருந்தோம். தோடர்களை பற்றி வில்லம்பு சாஸ்திர விழா மற்றும் அந்த எம்ப்ராய்டரி பூத்தையல் பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கோவில் தோடர்களுடைய நடனம், அது வந்து முக்கியம் பாரம்பரிய நடனம் பற்றியும் சொல்லியிருந்தேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. முதலமைச்சர் ஐயா வந்து ரொம்ப ஏழ்மையாக மக்களோடு மக்களாக பேசும்போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு வந்து தோடர் மொழியில் வந்து முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். முதலமைச்சர் ஐயாவது எனக்கு உப்புமே கிஸ்விக்காக நன்றி. என்னுடைய பழங்குடியினர் மக்களுக்கும் உப்பும் உர்த்து காரியம் பக்கம் கிஸ்விக்காக என்னுடைய கொய் மாஃப்கன் நன்றி.
முதலமைச்சர் அவர்களுக்கு கோத்தர் மொழியில் நான் வந்து நெஞ்சார்ந்த நன்றியை சொல்கிறத வந்து கோத்தர் மொழியில் சொல்கிறேன். ஆமத்த கோ ஜென்ம எல்லாமே முதலமைச்சருக்கு மனசார நன்றி படிதேமே.
எங்களுக்கு இவ்வளோ செஞ்ச எங்கள் முதல்வர் ஐயா அவர்களுக்கு எங்களது குறும்ப மொழியில் வந்து நான் thanks சொல்கிறதுக்கு விரும்புகிறேன். எங்கள் மக்களுக்கா என்னோட்டே கிச்சன் தண்ட முதல்வர் ஐயா அத்தர்க்கா நவி ஜாக்லா நன்றி பொதோடியா.
பல சிறப்பான திட்டங்களை செய்து வருகிற நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அரசு செயலாளர் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை அவர்களுக்கும், பழங்குடி இயக்குனர் அவர்களுக்கும், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நம்மளுடைய பழங்குடி ஆய்வு மையத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா ரொம்ப ஒரு மகத்தான பணிகளை வந்து இந்த பழங்குடியினர் ஆய்வு மையம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க உங்களுடைய தாய்மொழியில நீங்க வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொன்னீங்க. என்னுடைய தாய்மொழி தமிழ்ல நான் சொல்றேன், உங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி.
நன்றி நன்றி.